அனைவருக்கும் வணக்கம். இது TNT. முட்டி தேஞ்ச காலத்துல இதெல்லாம் தேவையா என்ற தலைப்பில் ஒரு சிறுகதையை வாசிக்க கேட்போம். முட்டி என்று அவர் குறிப்பிட்டு சொல்வது தன் இயலாமையா அல்லது வயதின் மூப்பையா? வாங்க கதையை கேட்போம். 2 வாரமா guna kugai க்கு போலான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதோ அதோன்னு இழுத்துக்கிட்டே இருக்கீங்க. கலைவாணி பாத்திரத்தை உருட்டும் சத்தம் ஹால் வரை கேட்கவும் எழுந்து வந்தார் ராஜேந்திரன். டிவி சீரியல் மட்டும் பார்த்துட்டு இருந்த காலத்தில் அந்த நடிகை கட்டியிருக்கிற மாதிரி புடவை வேணும், கம்மல் வேணும், வளையல் வேணும்னு தானே கேட்டுக்கிட்டு இருந்த. இப்போ ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்து இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க, அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு ஒரே அலப்பறையாக போச்சுடி உன்னோட. கலைவாணியை கிண்டல் செய்த திருப்தியில் ஒரு பாட்டில் தண்ணீரை ஒரே மூச்சில் குடித்து முடித்தார். குணா திரைப்படம் வெளியான காலத்தில் இருவருமே பள்ளி மாணவர்கள். கலைவாணி ராஜேந்திரனுக்கு ஒன்றுவிட்ட மாமன் மகள். கோடை விடுமுறைக்கு பாட்டி வீட்டுக்கு போகும்போது இருவரும் பரஸ்பரம் சந்தித்துக் கொள்வார்கள். தோப்புக்கு போய் மாங்காய் பறிப்பது, கொய்யாய் பறிப்பது என கிராமத்து வாழ்க்கையில் போதும் போதும் என வாழ்ந்துவிட்டு பிறகு திருமணம், வேலை என இப்போது நகரவாசிகளாகி விட்டார்கள். ஒரு மகன் ஒரு மகள் என இவர்களின் பிள்ளைகள் இருவரும் வெளியூரில் படித்து கொண்டிருக்க கலைவாணி ராஜேந்திரன் தம்பதிகளுக்கு இது இரண்டாம் இன்னிங்ஸ் காலம். சின்ன வயசில் மாங்காய் வேணும்னு கேட்டப்ப மரத்தில் ஏறி பறிச்சுட்டு வந்து கொடுத்தீங்க. கல்யாணம் ஆன புதுசில் தியேட்டர் தியேட்டராக சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போனீங்க. இப்போ எனக்கு குணா படத்தை மறுபடியும் தியேட்டரில் பார்க்கணும், கூட்டிகிட்டு போக முடியுமா சொல்லுங்க, சவால் விட்டார் கலைவாணி. அதுக்கென்ன, இப்போ தான் ஒவ்வொரு படமாக தியேட்டரில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்களே, அந்த மாதிரி குணா தியேட்டருக்கு வரட்டும், கூட்டிகிட்டு போகிறேன். ஆக மொத்தம் என்ன guna kugai க்கு கூட்டிகிட்டு போக போகிறதில்ல சொல்லிட்டீங்கல்ல, விடுங்க. ஒரு குழந்தையைப் போல் கோபித்து கொண்டு தோட்டத்து பக்கம் போனார் கலைவாணி. வெள்ளை நிற சாமந்தி பூக்கள் பூத்திருந்த சிறிய தொட்டிக்கு பக்கத்தில் பெரிய தொட்டி ஒன்றில் புதினா செடிகள் செழித்து வளர்ந்திருந்தன. டப்பாவில் தண்ணீரை பிடித்து கொண்டு வந்து புதினா இலைகள் மீது மெதுவாக தெளிக்கவும் அதன் வாசம் நாசி வரை எழுந்து பரவியது. அடுத்து தென்னை மரத்துக்கு நீர் பாய்ச்ச வேண்டும். டப்பாவில் கொண்டு போய் ஊற்றி கொண்டிருந்தால் வேலைக்கு ஆகாதென்று நீர் பாய்ச்சும் பைப்பை இழுத்து கொண்டிருந்தார். ஒழுங்காக சுற்றி வைக்கப்படாத ரப்பர் பைப்பை தென்னை மரம் வரைக்கும் ஒரே சீராக நீல வாக்கில் இழுத்து இழுத்து மூச்சு வாங்கவும் அங்கேயே மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டார் கலைவாணி.
மூக்கு வேர்த்தபடி பின்னாலிருந்து சிரித்தவாறு தோட்டத்துக்கு வந்தார் ராஜேந்திரன். பாத்தியா, இதுக்கு தான் உன்னை guna குகைக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னேன். உன்னால் இந்த ரப்பர் பைப்பையே இழுக்க முடியலையே. நான்லாம் தப்பி தவறி குகையில் விழுந்தா நீ எல்லாம் என்னை கயிறு போட்டு இழுப்பியா சொல்லு? கெக்க பெக்கவென்று சிரித்து வைத்தார். யாரு, நீங்கள் தான் guna குகையில் விழற ஆளா? என்னை தள்ளி விட்டுட்டு மேலேருந்து பார்த்து இப்படி தான் கெக்க பெக்கன்னு சிரிப்பீங்க. பதிலுக்கு சொல்லிவிட்டு மறுபடியும் சமையல் கட்டுக்கு போனார் கலைவாணி. சூடாக இருந்த தண்ணீரில் கொஞ்சம் தேயிலையும் இஞ்சி, புதினா, லவங்கப்பட்டையும் சேர்த்து கொதிக்க வைத்து இறக்கினாள். மசாலா பிளாக் டீயின் வாசம் தோட்டம் வரைக்கும் வீசி ராஜேந்திரனை உள்ளே இழுத்தது. இப்ப என்ன, குணா குகைக்கு தானே போகலாம். ஆனா அங்க போய் என்ன பண்ண போறோம்? முட்டி தேஞ்ச காலத்துல இதெல்லாம் வேணுமா சொல்லு? ராஜேந்திரன் இதுவரை சொன்னதெல்லாம் விளையாட்டு என்றாலும் முட்டி தேய்ந்த வயதான காலம் என்பது கலைவாணியை வெகுவாக உறுத்தியது. இத்தனை காலத்தில் 2 முறை சிறுநீரக பிரச்சனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் ராஜேந்திரன். சிறுநீர் பையோடு மாத கணக்கில் படுக்கையில் இருந்து குணமான நாளிலிருந்து இப்போது வரை அவர் உடல் பாதைகளை தான் கிண்டல் அடித்ததில்லை. இவர் மட்டும் எப்படி அப்படி சொல்லலாம்? முட்டி என்று அவர் குறிப்பிட்டு சொல்வது தன் இயலாமையை சொல்கிறாரா? மூப்பாகிவிட்டால் தன்னால் இனி எதற்கும் கம்பெனி கொடுக்க முடியாது என்று அவராகவே நினைத்து விட்டாரா? குழப்பங்களோடு போய் ஊஞ்சலில் உட்கார்ந்தார். மெதுவாக அசைந்த ஊஞ்சல் தன் பங்குக்கு சைங் சைங் என சத்தம் எழுப்பிக் கொண்டே இருந்தது. இப்ப எதுக்கு இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிருக்க? நான் நாளைக்கே கூட்டிட்டு போறேன். கலைவாணியின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் டிவியின் சத்தத்தை கூட்டினார் ராஜேந்திரன். அங்கிருக்க பிடிக்காமல் படுக்கை அறைக்கு போய் தூங்குவது போல் பாவனையில் மூழ்கினார் கலைவாணி. தூர இருந்து எட்டி பார்த்த ராஜேந்திரன் கலைவாணி தூங்குவது போல் தெரியவும் டிவியின் சத்தத்தை குறைத்தார். IPL cricket match சுவாரஸ்யமாக போய்கொண்டிருந்தது. முன்பெல்லாம் சொந்த ஊரில் இருந்தவரை கிரிக்கெட் பார்ப்பதென்றால் தெருவில் இருந்த இளைஞர்கள் எல்லாம் ஒரே இடத்தில் ஒன்று கூடி விடுவார்கள். நகரம் வந்த பிறகு பையன் வெளியூர் போகும் வரை அவன்தான் ராஜேந்திரனுக்கு கிரிக்கெட் பார்ட்னர். இப்போது அவனும் இல்லை. தனியாக கிரிக்கெட் பார்ப்பதெல்லாம் அவருக்கு கொடுமையாக இருந்தது. ஊரில் இருந்த தன் நண்பன் சீனுவுக்கு போன் போட்டார். மேட்ச் பார்க்குறியாடா சீனு? அந்த பால் மட்டும் கேட்ச் பிடிக்காட்டி சிக்ஸ் எடுத்துருக்கலாம்டா, கோட்டை விட்டுட்டானுங்க. கிரிக்கெட் எல்லாம் தனியாக பார்த்தா போர் அடிக்குதுடா, கிளம்பி ஊருக்கு வரியா? நண்பனிடம் போனில் கேட்டுக்கொண்டிருந்தார். எதிர்முனையில் சீனு சொன்னதை கேட்டு சட்டென போனை வைத்தவர் கலைவாணி படுத்திருந்த அறையை திரும்பி பார்த்தார். கொஞ்ச நேரம் எதுவும் தோணாமல் மறுபடியும் சீனுவுக்கு போன் போட்டார்.
சீனு, 1000 இருந்தாலும் என் பொண்டாட்டி மாதிரி வராது. நான் தனியாக கிரிக்கெட் பார்க்குறதுக்கு கஷ்டப்படுவேன்னு எனக்கு முன்னாடியே உனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கானா அவ எனக்கு மட்டும் இல்லைடா, நம்ம இத்தனை வருஷ ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் எவ்வளோ மரியாதை கொடுக்குறான்னு பாரேன். ராஜேந்திரனுக்கு பேச பேச பெருமிதம். கோபத்தில் தூங்குவது போல் பாவனை செய்து கொண்டிருந்ததை இன்னும் கொஞ்ச நேரம் தொடரலாம் என்று நினைத்தார் கலைவாணி. சீனு, காதை கூட ஒரு ரகசியம் சொல்கிறேன். இப்போ கூட ஏதோ மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் வந்திருக்கும் போல. அந்த படத்தை எனக்கு தெரியாமல் பார்த்துட்டு love ஃபீலிங்கில் குணா குகைக்கு போகலாம்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கா. அதான் நானே அவளை இந்த வயசில் உனக்கு இதெல்லாம் தேவையாடின்னு சொல்லி கிண்டல் பண்ணி விட்டேன். சொல்லிவிட்டு மீண்டும் கெக்க பெக்க என்று சிரிக்கவும் எதிரில் வந்து நின்றார் கலைவாணி. ஏய் ஏய், நீ தூங்கலையாடி? வாய் உளர ஆரம்பித்ததும் எழுந்து நின்றார் ராஜேந்திரன். எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொன்னீங்க பாருங்க, அதை கூட மறந்துடுவேன். ஆனால் manjumal boys படத்தை போய் லவர்ஸ் படம்னு பேசிட்டு இருக்கீங்களே, உங்களையெல்லாம். எது, அந்த படத்தில் கண்மணி அன்போடு பாட்டெல்லாம் வருதுன்னு நீ தானடி சொன்ன, அப்போ அது love படம் இல்லையா? ராஜேந்திரன் ஷாக்காகி கேட்கவும் துண்டிக்கப்பட்ட சீனுவின் அழைப்பு மீண்டும் வந்தது. போனை ஸ்பீக்கரில் போட்டார். டேய் சீனு, அந்த guna kugai காட்டுற புதுப்படம் love படம் இல்லையாடா? அதை சொல்றதுக்குள்ளதான் போன் கட்டாயிடுச்சு. அது நம்மளை மாதிரி நல்ல நண்பர்கள் பற்றின படம்டா. குணா குகைக்கு டூர் போலான்னு தங்கச்சி என்னையும் ஃபேமிலியோட தான் வர சொல்லியிருக்கு. உன் முகரக்கட்டைக்கு லவ்ஸ் வேற. அப்படியே தங்கச்சி உன்னை கடத்திக்கிட்டு போய் கண்மணி அன்போடன்னு பாட்டெல்லாம் படிக்க போகுது. சீனு சிரிப்பது ஹால் முழுக்க எதிரொலிக்க இது கலைவாணியின் தருணம். பதிலுக்கு ராஜேந்திரனைப் போலவே கெக்க பெக்கவென்று சிரித்து வைத்தார். ராஜேந்திரன் கலைவாணி தம்பதி திருமணமான இந்த 30 ஆண்டுகளில் பார்க்காத சண்டைகள் இல்லை. எவ்வளவு நடந்தாலும் இதுவரை ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்ததும் இல்லை. அதே நேரத்தில் இளம் வயதில் அவர்கள் எதிர்கொண்ட விளையாட்டு பேச்சுக்கள் இப்போது அவற்றின் எல்லையை குறைத்து கொண்டதை அவர்களும் அறிவார்கள். கிண்டல் என்பதன் அளவு இன்னொருவரை காயப்படுத்தாத வரை அதன் ஆயுள் குறைவுதான். ஆனால் அது கிண்டல் அல்ல, வேண்டுமென்றே சொல்லப்பட்டதாக எதிர்த்தரப்பு புரிந்து கொள்ளும்படி அமைந்துவிட்டால் தன்னுடைய இணை தன்னை எவ்வளவு சமாதானம் செய்தாலும் அதை சமாதானப்படுத்துவது சற்று கடினம்தான்.
இந்த சம்பவத்தில் ஒருவேளை கலைவாணி நிஜமாகவே தூங்கி இருந்தாலோ, ராஜேந்திரன் சீனுவுக்கு போன் செய்து உண்மையை தெரிந்து கொள்ளாமல் இருந்திருந்தாலோ, கலைவாணிக்கு ஏற்பட்ட இந்த சிறிய மன வருத்தம் பெரிய சண்டையாக கூட மாறியிருக்கலாம். நல்வாய்ப்பாக அன்றைய நாளின் சூழல் அவர்களுக்கு சண்டை ஏற்படாமல் காப்பாற்றி விட்டது. ஆமா, அந்த படம் தான் லவ்வர்ஸ் படம் இல்லையே, அப்புறம் எதுக்கு guna kugai க்கு என்னை கூப்பிடுற? நீயும் சீனு ஒய்ஃபும் சேர்ந்து மொட்டை மாடியில் வடாகம் போடுவீங்களாம், நானும் சீனுவும் guna kugai க்கு போக போகிறோமா? சோபாவில் உட்கார்ந்திருந்த ராஜேந்திரன் மறுபடியும் ஒரு சிரிப்பு. அருகில் நின்றிருந்த கலைவாணி அவர் தலை மீது கை வைத்து அவரை தன்னருகே இழுத்து மார்பின் மீது சாய்த்து கொண்டார். ஒரு குழந்தையைப் போல் தன் மனைவியின் மார்பில் புதைந்தார் ராஜேந்திரன். கிரிக்கெட் அலைவரிசை இசை அலைவரிசைக்கு மாறியிருந்தது. உண்டான காயம் எங்கு தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. பாடலின் ஓசைக்கிடையில் மெதுவான குரலில் கேட்டார் ராஜேந்திரன். உன் காயம் ஆறுச்சான்னு தெரியாது, ஆனா நீ போட்ட மசாலா டீ ஆறிடுச்சு. இன்னொரு கப் கிடைக்குமா? வீடெங்கும் தேயிலை வாசம். ரகசியங்கள் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐகான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.